Ponneri அருகே ஊராட்சியை பேரூராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் பொங்கல் பரிசு வாங்காமல் தொடர்ந்து புறக்கணிப்பு. சாராட்சியர் பேச்சுவார்த்தை நடத்தி ஒருவருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கிய நிலையில் தொடர்ந்து கிராம மக்கள் எதிர்ப்பு. நாளை கருப்பு கொடி கட்டி கருப்பு பொங்கல் கொண்டாடுவோம் என அறிவிப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த மல்லியங்குப்பம் ஊராட்சியில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த ஊராட்சியில் காய்கறி, கீரை, மலர் போன்றவை பயிரிட்டு சிறு குறு விவசாயிகள் அதிக அளவில் வசித்து வருகின்றனர். அண்மையில் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு ஊராட்சிகளை மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியுடன் இணைத்து அரசு அறிவிப்பு வெளியிட்டது. சோழவரம் பிடிஓ அலுவலக கட்டுப்பாட்டில் உள்ள மல்லியங்குப்பம் ஊராட்சியை அருகே அமைந்துள்ள ஆரணி பேரூராட்சியுடன் இணைக்க அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மல்லியங்குப்பம் கிராம மக்கள் அறிவிப்பு வெளியான நாளில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டும் பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்காமல் புறக்கணித்து தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர். இதற்கிடையே இன்று பொன்னேரி சாராட்சியர் வாகே சங்கத் பலவந்த் கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். 6 வாரங்களுக்குள் இந்த திட்டம் குறித்து ஆட்சேபனை தெரிவிக்க அரசு காலக்கெடு நிர்ணயித்துள்ள நிலையில் பேரூராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவிக்கும் மக்களின் கருத்துக்களை குறித்து அரசுக்கு அறிக்கை அனுப்பி வைக்கப்படும் எனவும் பொங்கல் பண்டிகை கொண்டாட வேண்டும் என்று கூறினார். தொடர்ந்து கிராமத்தில் ஒருவருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கி சாராட்சியர் புறப்பட்டார். எனினும் சாராட்சியரின் முடிவு ஏற்காத மக்கள் பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்காமல் புறக்கணித்தனர். திட்டமிட்டபடி ஊருக்குள் கருப்பு கொடி கட்டி நாளை கருப்பு பொங்கலாக அனுசரிப்போம் என தெரிவித்தனர். பொன்னேரி சாராட்சியர் பேச்சுவார்த்தை நடத்தியும் உடன்பாடு எட்டாமல் பொங்கல் பரிசு தொகுப்புகளை வழங்கப்படாமலே உள்ளது.
நம்ம தாலுக் சப்ளை ஆஃபீஸர் திரு ஜெயக்கர் இருக்காங்க, ஜெயக்கர் பிரபு. அவர் தலைமையில் ஒரு கமிட்டி வச்சு நாங்கள் பாசிட்டிவாக ரிப்போர்ட் மக்களுக்கு என்ன உண்மையான பண்ண முடியும் அதை பண்ணி நான் மக்களுக்கு ஒரு அறுதி கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ தயவுசெய்து நீங்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் மாதிரி தான் இருக்குது. நாளையிலிருந்து இன்னிலிருந்து நம்ம பொங்கல் ஃபெஸ்டிவல் கொண்டாடி இருக்கிறோம். அதை பொங்கல் நடக்கும்போது, பொங்கல் கொண்டாடி இருக்கும்போது
சார், இப்போ தாலுகா ஆஃபீஸ் சொல்கிறீங்களா? அவர் பேச.
டிவியில் போகிறேன்டா, கவலைப்படாதடா.
Yeah.